வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். குரு பெயர்ச்சி அப்படின்றது 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மேசராசி விருச்சக ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களக்காரன் அப்படின்றவர் தான் இந்த செவ்வாய். பொதுவாக மங்களக்காரன்னா செவ்வாய். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவும் செவ்வாயும் நண்பர்களான்னு பார்த்தா கண்டிப்பாக பகைப்பற்றவர்கள். குரு வீட்டில் செவ்வாய் வந்து உக்காந்தாலும் செவ்வாய் வீட்டில் குரு வந்து உக்காந்தாலும், ஏன்னா செவ்வாயோடைய வீடு வந்து பார்த்தோன்னா மேசம் விருச்சகம், குருவுடைய வீடு பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி, அதாவது மீன ராசி, சாரி அதாவது dhanusu ராசி மீன ராசி. குரு வீட்டில் சனி அதாவது வந்து செவ்வாய் உட்காந்தாலும் செவ்வாய் வீட்டில் குரு உட்காந்தாலும் பகையாக தான் உட்காருவாருங்க. ஆனால் இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றா சேரும்போது குரு மங்கள்ய யோகத்தை ஏற்படுத்திடுறார். ஒரே வீட்டில் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருந்தால் குரு மங்கள்ய யோகம் ஏற்படுது. ஆனால் ரெண்டு கிரகம் ஒரு வீட்டில் எந்த வீட்டில் உட்காந்தாலும் பகையை தான் உட்காருவார். ஒன்று. அப்படி இருக்கும்போது இந்த விருச்சக ராசிக்கு குரு பகவான் பகையானவராக இருந்தாலும் கூட, அதாவதுன்றது பார்க்கும்போது குரு வந்து முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வருஷம் குரு இருப்பு, அதாவது குரு திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த குரு பகவான். ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். இப்போ வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுறது ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டார். அடுத்தது மிதுனத்திலிருந்து அதாவது வந்து கடகராசிக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்படி இருக்கும்போது மஞ்சள் நிறம் கொண்டவர் தான் இந்த குரு பகவான். குரு பகவானுக்கு உகந்த கிழமை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதே மாதிரி குரு பகவான் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி அனுகிரகம் பெற்றவர். குரு பகவானுக்கு போக வேண்டிய ஆலயம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதாவது இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்கிறவர் தான் இந்த குரு பகவான். ஏன்னா குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். ஒரு ஜாதகத்தில் குரு மட்டும் நல்லா இருந்தால் எல்லாம் சாதிச்சிடலாம்னு நினைக்கிறது கண்டிப்பாக உண்மை. அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவை அடிப்படையாக பலன்கள் சொல்லுவாங்க. அதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் அடிப்படையாக வச்சு பலன்கள் சொல்லுவாங்க. அப்போ ஆணுக்கு குருவும் பெண்ணுக்கு சுக்கிரனை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். அப்படி பார்த்தா இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு சொல்லும் அப்படின்னா விசுவாவசு வருடத்தில் சித்திரை 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாகிறார். அப்போ ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார்.
அப்போ 2025 மே மாதம் 14ஆம் தேதியில் இருந்து 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தா மிதுன ராசியில் தான் உட்காந்துருப்பார். அப்போ மிதுன ராசியில் உட்காரக்கூடிய குரு பகவான் விருச்சிக ராசிக்கு என்னென்ன கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு பகையாக உட்காந்துருந்தா கூட கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம்தான் இந்த நேரம். ஆனால் முன்னே சொல்லிட்டேன், அதாவது செவ்வாய் வீட்டில் குரு வந்து உட்காரும்போது பகையாக உட்காரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கணும். மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். ஏன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு அவ்வளோ பொறுமையாக செயல்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் கவனமாக இருக்க வேண்டிய நேரம்தான் இந்த நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முயற்சிகள் ஈடேறும். நம்ம வந்து ரொம்ப முயற்சிகள் எடுக்கிற அளவுக்கு கண்டிப்பாக நமக்கு ஓரளவுக்கு அந்த வர கஷ்டத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, 7ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ 8ஆம் இடத்துக்கு வராரு. கலஸ்திர குருவாக இருந்தவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம குருவாக வராரு. அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். பொதுவாக அஷ்டமத்து சனியும் நல்லதில்லை, அஷ்டம குருவும் நல்லதில்லை, அஷ்டம ராகுவும் நல்லதில்லை, அஷ்டம கேது நல்லதில்லை. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டம குரு எதுக்காக நான் சொல்கிறேன்னா, என்னதான் நம்ம பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனா கூட அந்த ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். நமக்கு என்ன தான் டேலண்ட் இருந்தாலும், நமக்கு என்ன தான் படிச்சிருந்தாலும், என்ன தான் புத்திசாலித்தனம் இருந்தாலும், உட்காந்த இடத்துலையே ஒரு காரியம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு டேலண்ட் துணிச்சல் இருந்தாலும், ஆனால் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டம குரு இருக்கிறதுனால அரசியல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கவனம் இருக்கணும். இல்லையா பட்டம் பதவி கண்டிப்பாக பறிபோகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, தேவையில்லாத சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரின்றது நல்ல கம்பெனியில் கிட்டத்தட்ட, அதாவது நிமிடம் சொல்கிறது ஹோட்டல் கட்டான்றது உணவுக்கு சம்மந்தப்பட்ட வேலையிலிருந்து IT company வரைக்குமே வேலை செய்கிறவங்களுக்கு இப்போ தொழிலில் கவனமாக இருக்கணும். இல்லையா கண்டிப்பாக உங்கள் வேலையில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி வந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் என்னென்னா, நமக்கு அந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறாருன்னு தெரியும்போது பக்கத்தில் வர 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 பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வேலையில் கண்டிப்பாக நிறைய துன்பங்களை கொடுப்பாரு, மன உளைச்சலை கொடுப்பாரு. ஏன்னா கூட வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களே நம்மளை டென்ஷன் பண்ணி படுத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வேண்டான்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக கொஞ்சம் சிக்கல் வரத்துக்கு வாய்ப்புண்டு, வேலை பறி போகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள் தடையாகிறதுக்கு வாய்ப்புண்டு. இதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கையில் இருந்த இருப்பெல்லாம் நம்ம லாஸ் ஆகிட்டு, ஒரு பக்கம் பார்த்தா உடல் உபாதைகளுக்கு செலவு, ஒரு பக்கம் பார்த்தா வேலை இன்னைக்கு தடை, வேறு இன்னொரு பக்கம் பார்த்தா தொழிலில் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்த்தா கரெக்டாக நிம்மதியே இன்றைக்கி இல்லை. சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட சாப்பிட முடியாது, தூங்கலாம்னு படுத்தா தூக்கம் வரல, ஏதோ ஒரு குழப்பம் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த காலகட்டம் தான் இந்த அஷ்டம குரு.
அஷ்டம குருவில் நஷ்டங்கள் பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் இந்த நேரம். எவ்வளோக்கு எவ்வளோ கவனமாக இருக்கிறோமோ, ஒரு நிமிஷம் ஒரு சிக்னல் கிராஸ் பண்ணி போகும்போது நம்ம கவனமாக நின்று நிதானமாக பார்த்து கவனித்து போகிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம எப்படி இருக்கணும் யோசனை பண்ணுங்கள். ஜாமீன் இழுத்து போடக்கூடாது, 10 ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது, உதவி செஞ்சால் உபதிரின்ற பேர் வரும், கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகையாகும், தேவையில்லாத காசு பணத்தில் சண்டை வரும், குடுக்கல் வாங்கல் அறதையே கட் பண்ணிக்கோங்க, கூட்டுத்தொழிலில் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன பிரச்சனை வந்தால் கூட பேசி முடிவெடுத்துக்கோங்க, பேசி முடிச்சுக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த சின்ன பிரச்சனை பெருசாகும். அதாவது நம்மளை தேவையில்லாத பகடக்காயை பயன்படுத்திக்குவாங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் 10 ரூபா கொடுத்துருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ அந்த கேட்க போனால் எனக்கு பகையாகும். உங்களால் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களால் உங்களுக்கு நல்லா இல்லை. இதில் விளையாட்டுத் துறையில் இருக்கிறீங்களா, வேலை வாய்ப்பில் பிரச்சனை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்களா, தொழிலில் கொஞ்சம் நஷ்டம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா வட்டிக்கு பணம் கொடுத்துருந்தீங்களா, கேட்க போனால் சங்கடம், இன்றைக்கி வரும் நாளைக்கு வருன்ற மாதிரி தாமதம். சொந்தமாக வண்டி வாகனம் மோட்டார் லைனில் இருக்கிறீங்களா, கண்டிப்பாக இதில் சில விபத்து, சில அடிக்கடி செலவு வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் நிறைய பேர் கொஞ்சம் குழப்பங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காதல் கல்யாணம் இன்றைக்கி லவர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத சங்கட சலுப்பெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். ஒரு தலைப்பட்சமாக விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். இது செட் ஆகுமா ஆகாதா, இது போய் எங்கே போய் முடியுன்றது தெரியாதே அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணுற மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத ஒரு செலவுகளை கொடுக்கும். ஏன்னா இது வரைக்குன்றது எப்படின்னா நீங்கள் ஒரு பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணணும் மாதிரி, சரிங்களா? ஆனால் இதுக்கு மேலே இந்த ஒரு வருஷம் எப்படின்னா பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தான் பொய்யாகணும். பழக்கப்பட்ட பாதைன்னு என்ன பண்ணலாம், சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்துடலாம். பழக்கமில்லாத பாதையில் ஸ்பீடு பிரேக் இருக்குதா, குண்டு குழி இருக்குதா, அதாவது வந்து ரோடு கண்டிஷன் எப்படி இருக்குது, அந்த ஆட்டன்றது இந்த மாதிரி நம்ம யோசிச்சு போகிறோம் இல்லைங்களா? அது மாதிரின்றது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இந்த கரெக்டான்றது விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் இந்த அஷ்டம குரு சரியில்லை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரக்காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த குரு தான். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு மீன ராசிக்கு அதிபதி குரு தானே. அப்போ புத்திரக்காரகனே உங்களுக்கு குருவாக இருக்கிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல அதாவது ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திரதோஷம், குருவோ சனியோ இருந்தால் தாமதப்படுத்துவான். உங்களுக்கு புத்திரக்காரன் குருவாக இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து இந்த குரு நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குறை பிரச்சனை இல்லை. அதாவது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக உங்களுக்கு 2026 உங்களுக்கு அதாவது 6வது மாதம் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக கொடுத்துருவார், சரிங்களா? அதே மாதிரி புத்திர தோஷம் இருந்து இன்றைக்கி திசா புத்தி சரியில்லாமல் குரு நமக்கு நல்லா இல்லை, ஃபேவராக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு அதாவது ஜோதிடரால் ஆலோசனை பண்ணி அதுக்கு எந்த கோயிலுக்கு போனால் நல்லது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்றது பார்த்துக்கோங்க. புத்திர தோஷம் இருந்ததுன்னா நமக்கு என்ன தான் நல்ல நேரம் இருந்தாலும் அது தடையாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்தில் கண்டிப்பாக தடை கொடுத்துருக்கும். ஆண் இருந்து பெண் இல்லை, பெண் இருந்து ஆண் இல்லை, சில நேரத்தில் எனக்கு ரெண்டுமே கூட இல்லைங்கன்னு சொல்கிறக்கூடிய புலம்பக்கூடிய காலகட்டங்கள் கூட கண்டிப்பாக இருக்கலாம். அதனால் அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். திருமணத்துக்கே அதிபதி உங்களுக்கு சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அப்படின்றது மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரெண்டாவது, இப்போ குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் 100% அஷ்டம குருவாக வரக்கூடிய காலகட்டத்தில், அதாவது என்ன பண்ணுறேன்னா வியாழக்கிழமை தானே குரு பகவானுக்கு உகந்த நாள். ஒரு 101 ரூபான்றது ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வச்சு ஒரு வேண்டுதல் தட்சிணாமூர்த்தி அல்லது முருகனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு, சரிங்களா, திருச்செந்தூர் முருகனுக்கு வேண்டுதல் வச்சு அந்த 101 ரூபாய் கட்டி வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு அதாவது வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டு அந்த கொண்டக்கடலைன்றது கட்டன்றது காக்கா குருவிகளுக்கு ரெண்டாவது தானம் கொடுத்துட்டு, அதே மாதிரின்றது வந்து அந்த உடைய 101 ரூபாய் மஞ்சள் துணியில் கட்டி வச்சதுக்கு ஒரு தீபாரத்தனை காட்டி காட்டி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குரு பகவானுடைய உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா பழமொழி சொல்கிற மாதிரி ஆல்ரெடி குருவும் நமக்கு அதாவது பகையாக இருக்கும்போது அவருக்கு நம்ம ஓரளவுக்கு வந்து நமக்கு ஒரு ஃபேவராக கும்பிடலை அப்படின்னா என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் நமக்கு இன்னும் சிரமங்கள் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பார், சரிங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது என்னன்னு பார்த்தா குரு பகவானோட அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக இல்லாததுனால கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக பேசி தீர்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, சரிங்களா? மேற்கொண்டு உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் நினச்ச மாதிரி வேலை வாய்ப்பு, உங்களுக்கு தொழில், வீடு வாசல் கட்டுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது அதாவதுன்றது கலஸ்தர குருவாக இருந்தவர் இப்போ வந்து கட்டன்றது அஷ்டம குருவாக வர்றதுனால கொஞ்சம் தேவையில்லாத மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம், தேவையில்லாத ஒரு செலவுகள் வருதுனால கொஞ்சம் வர்றதுக்கு முன்னாடியே முடிஞ்ச சுபவிரயத்தை பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது, சரிங்களா? ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருந்தீங்க, நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்றதை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் நீங்கள் பார்க்க முடியும், அதன் பார்த்து பலன் அடைய முடியும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டு.